ஹலோ மக்களே, வணக்கம் and welcome back to my channel Sai Karthick. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி இந்த டாபிக் எதை பற்றி அப்படின்னு பார்த்தா, தம்ப்நெயில் பார்த்துட்டு உள்ளே வந்திருப்பீங்க. இந்த விஷயத்தை நான் ஏன் எடுத்து பேசுகிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, எனக்கு கமெண்ட்ஸுங்க ரெண்டு மூணு கமெண்ட்ஸ் வந்துருந்துச்சு. அந்த TVK VIJAY நடத்திய மாநாட்டை பற்றி பேசுங்க பேசுங்க பேசுங்கன்னு சொல்லி என் என் சேனலுக்கு ரெகுலராக பார்க்குறவங்க ரெண்டு மூணு பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. எனக்கும் நான் வந்து அவ்வளோ வந்து அரசியல் எனக்கு அவ்வளோவா தெரியவும் செய்யாது, அரசியல் அவ்வளோ புரியவும் செய்யாது. அதனால் நான் அதில் அவ்வளோ எஃபர்ட் போட்டு நான் அந்த மாநாட்டை பார்க்கவும் இல்லை. ஓகே, சில மூணு சில பல கிளிம்சஸ் எல்லாம் எங்கள் சோசியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு இருக்கு தெரியுங்களா? ஸோ அதை பற்றி ஏன் நம்ம பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி பேசலான்னு வந்தேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், விஜயோட அரசியல் பிரவேசம் அப்படிங்கிறது வந்து எனக்கு விஜய் வந்து ஒரு நல்ல நடிகர், ஓகேங்களா? விஜய் வந்து அஃப்கோர்ஸ் குழந்தைங்களை எல்லாம் கவர்ந்த ஒரு நடிகர். விஜயோட நடிப்பு எல்லாத்துக்குமே பிடிக்கும், அவரோட டான்ஸ் அதை விட எல்லாத்துக்குமே பிடிக்கும். ஸோ அந்த வகையில் விஜய்க்கு வந்து பத்துக்கு பத்து மதிப்பெண்கள் கூட கொடுக்கலாம். ஸோ விஜயோட அரசியல் எப்படின்னா, it was too early to judge, ஓகேங்களா? ரொம்ப ஏர்லி, அவர் என்ன பண்ண போறாருன்னு தெரியல. ஸோ இது வரைக்கும் அவர் நடத்திய மாநாட்டுக்கள் எல்லாம் ரொம்ப நல்லா நடத்தினாரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த மாற மாநாட்டுக்கெல்லாம் நிறையா ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது. அது என்னென்னு நம்ம பேசலாம். ஸோ இது வரைக்கும் நடந்த மாநாட்டில் கடைசியாக நடந்த இடம் வந்து மதுரையில் நடந்துச்சுங்க, ஓகேங்களா? உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த மதுரையில் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறையா கான்ட்ரவர்சிஸ் வந்துச்சு. ஸோ மெயினாக பார்த்த மெயினாக வந்து எல்லாரும் பேசப்பட்ட கான்ட்ரவர்சின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பையனை வந்து தள்ளி விட்டது, ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது என் இது வந்து நான் யாரை குறை சொல்லுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் வந்து அந்த ரேம்பில், ஐ மீன் அந்த வாக்வே, அந்த ரேம்ப் மாதிரி போட்டிருக்காங்க இல்லைங்களா, அந்த ரேம்பில் நடந்து வராரு. ஸோ இந்த தம்பி என்ன பண்ணியிருக்காப்புலன்னா, அவர் அவருக்கு அவரை பார்க்கணும், அவரை டச் பண்ணணும், அவரை வந்து அவரை ஜஸ்ட் ஒரு ஹக் பண்ணணும், எதா எதா என்ன வேணால் நினச்சிருக்கலாம். நினச்சி அந்த பையன் மேலே போயிருக்கிறாப்புல. அவங்க அவங்க பவுன்சர்ஸ் வந்துட்டு படார்னு தூக்கி கீழே அந்த பொம்மையை தள்ளி விடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தள்ளி விட்டாங்க. அந்த பையன் கொஞ்சம் ஸ்லிம்மாக இருக்கிறங்காட்டி அவனுக்கு ஃப்ளெக்சிபிலிட்டி ஸ்டாமினா இருக்கிறதுனால அப்படியே அந்த கம்பியை ஹோல்ட் பண்ணி நின்ட்டாப்புல. இதே நம்மள மாதிரி ஆளாக இருந்தால் பொதுக்குன்னு கீழே விழுந்து கை கால் உடஞ்சிருக்கும். அது வேற வேற விஷயம். ஸோ இது எந்த இடம்னா பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. எனக்கு என்னென்னா, இந்த இதை வந்து அரசியல்வாதிகளை குறை சொல்கிறத விட நீங்களாம் எப்போ தான் எப்போ தான் மாற போகிறீங்கன்னு எனக்கு தெரியல. ஒரு அரசியல்வாதிகளையோ இல்லை வந்து ஒரு சினிமா நட்சத்திரங்களையோ வந்து ஸ்க்ரீனில் பார்க்குறோன்னா ஸ்க்ரீனில் பார்க்குறதோட மட்டும் விட்டுறணும், ஓகேங்களா? அவங்க பின்னாடி ஓடணும், இல்லை அவங்கள வந்து ஒரு பெரிய ஒரு எனக்கு எனக்கு தெரிஞ்சு நடிகர்களை வந்து மோட்டிவேஷனாக கூட எடுத்துக்கூடாதுன்னு நான் சொல்லுவேன். ஸோ இவங்களை வந்து ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, நீங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிறீங்க, அவங்களெல்லாம் ரொம்ப எக்ஸாஸ்கிரேட் பண்ணிக்கிறீங்க, தேவையே கிடையாதுங்க. இப்போ அந்த பையன் அந்த பையன் அந்த பையனோட வீடியோவெல்லாம் பார்த்துருப்பீங்க, அது உண்மையாக பொய்யான்னு நமக்கு தெரியாது. பட் அந்த அந்த குடும்பத்து அந்த ஃபேக் வீடியோவாகவே இருக்கட்டுமே, அந்த பையனோட வீடெல்லாம் பார்த்தீங்களா? கூரை கூரை வீடு, ஓகேங்களா? அவங்க அம்மா எவ்வளோ ஏழ்மையாக இருக்கிறாங்க. அவங்க அம்மா பொய்ன்னு சொல்கிறாங்க, I know it, but நான் சொல்கிறேன், எல்லாருமே மிடில் கிளாஸ் லைஃப் தானே வாழ்ந்துட்டுருக்குறோம். ஸோ அப்படிங்கும்போது நம்ம நமக்கே அடுத்த வேளை சோத்துக்கு வழி இருக்கான்னு நமக்கு தெரியல. ஸோ நம்ம ஏன் இவங்களெல்லாம் கொண்டாடணும்? அவங்க ஒரு படம் நடிக்கிறாங்கன்னா அந்த படத்துக்கு காசு வாங்குறாங்க, ஓகேங்களா? அந்த காசு வாங்கிட்டு தான் அந்த சினிமா அவங்களுக்கு வெளியாகுது. அதில் நல்லபடியாக அவங்க ஜெயிச்சிட்டு இருக்காங்க. நம்ம வந்து ஒரு நூற்றி இருபது ரூபா கொடுத்து ஒரு படம் பார்க்குறோமா, நல்லபடியாக பார்த்துட்டு அதை வந்து அந்த தேட்டரோட மறந்துட்டு நம்ம பர்சனல் லைஃப்பை ப்ரொஃபஷனல் லைஃப்பை பார்க்க ஆரம்பிச்சிடணுங்க. இந்த புரிதல் எப்போ உங்களுக்கு வருதோ அப்போ எல்லாமே மாறிடும். நம்ம நாடு மாறணும்னா இது இதுதான் இங்கே மா இந்த மாற்றம் முதல்ல நடக்கணும். வீட்டில் மாறுதல் கொண்டு வந்தால் பத்தாதுங்க. சினிமாவை சினிமாவாக பார்க்கணும், பர்சனல் லைஃப்பை பர்சனல் லைஃபாக பார்க்கணும், ப்ரொஃபஷனல் லைஃப்பை ப்ரொஃபஷனலாக பார்க்கணுங்க. ஸோ நம்ம டாபிக் மாறி போகிறோம். ஸோ இதை மாறணும், இது தெரிஞ்சாலே வந்து அஃப்கோர்ஸ் லைஃப் நல்லாயிருக்கும். சப்போஸ் அந்த பையன் இறந்துருந்தான்னு வச்சுக்கோங்க, யார் கிளாஸ்? அவங்க அம்மா அப்பா கிளாஸ், சரிங்களா? இதுக்கு மேலே எனக்கு அந்த அதை பற்றி சொல்லணும்னு இது கிடையாது. அதுக்கப்புறம் வந்து சிஎம் ஸ்டாலின் அவர்களை வந்து அங்கிள் அப்படின்னு சொன்னார். இதுக்கு நிறையா ஒரு மிக்ஸ்டு ரிவ்யூஸ் வந்துருந்துச்சு. அங்கிள்னு சொன்ன என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சின்ன வயசுலேருந்தே அவர் அங்கிள்னு தான் கூப்பிடுவாங்க. ஓகே, வேலிட் தான், இல்லைங்களே. பட் டெக்கரம்னு ஒன்று இருக்குது, ஓகேங்களா? நம்ம எல்லாமே இன்றைக்கி படித்தவங்க. ஸோ ஒரு சோசியல் மீடியாவில் எப்படி பேசணும் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே தெரியும். அங்கிள் அப்படிங்கிறது ஒரு பொது வழியில் அப்படி கூப்பிட்டுடலாமா? ஒரு சிஎம்மாக இருக்கிறவங்கள கண்டிப்பாக கூடாதுங்க, ஓகேங்களா? இது இப்போ நீங்கள் வந்து ஒரு ஸ்டேஜில் அவ்வளோ கோடி பேர் இருக்கிற இடத்துல, அவ்வளோ லட்சம் பேர் இருக்கிற இடத்துல வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரியான கருத்துக்களை நீங்கள் வந்து முன்மொழியும் போது உங்க உங்கள் உங்கள் ஃபாலோவர், உங்களை ஃபாலோ பண்ணி வரவங்க எப்படி இருப்பாங்க? இது புள்ளி பண்ணுற மாதிரில இருக்குது. என்னதான் என்னவா இருந்தாலும் அவர் இந்த இந்த நம்ம நாட்டோட சிஎம், சரிங்களா? தமிழ்நாட்டோட சிஎம் அப்படிங்கும்போது அவரை நீங்கள் அங்கிள் மாமா அப்படின்னு கூப்பிட்டு டைரெக்டாக புள்ளி பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து நீங்கள் உங்கள் உங்களோட ஃபாலோவர்ஸ்க்கு நீங்கள் என்ன நாளை வரை இளைஞர்களுக்கு நீங்கள்லாம் சொன்னால் அப்படியே கேட்பாங்க. நீங்கள் இள இந்த இளைஞர்களுக்கு என்ன சொல்லித் தரீங்க? இதுதான் சொல்லித் தரீங்களா? அது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க். அடுத்த பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து உங்களோட அஜெண்டா என்னங்க? மாநாடுனா என்ன? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், எனக்கு நான் அரசியல் அவ்வளோவா ஃபாலோ பண்ண மாட்டேன். எனக்கு தெரியும், எனக்கு தெரிஞ்ச அறிவு வரைக்கும் மாநாடுனா என்ன? நம்மளோட அஜெண்டாஸ் வச்சுருப்போம் இல்லையா? நம்ம கட்சிக்கு வந்தால் இதெல்லாம் பண்ணுவேன், so and so so and so so and சோன்னு ஒரு லிஸ்ட் ஆஃப் அஜெண்டாஸ் இருக்கும். அதை நம்ம முன்மொழிவோம், ஓகேங்களா? ஸோ அந்த அஜெண்டாஸ் வந்து நீங்கள் எங்கேயும் சொல்லி நான் பார்த்ததில்லை, ஓகேங்களா? அந்த நாட்டுக்கு நீங்கள் என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் எங்கேயுமே சொல்லலையே மிஸ்டர் விஜய் அவர்களே. பெண்கள் பாதுகாப்புன்னு சொன்னீங்க. பெண்கள் பாதுகாப்புக்கு என்ன பண்ணுவீங்க? பெண்கள் பாதுகாப்புக்கு என்ன பண்ணலான் இருக்கீங்க? அதை பற்றி நீங்கள் பேசியிருக்கலாம். ஸோ அதையும் நீங்கள் எலாபரேட்டாக சொல்லலை. ஸோ சரி, நீங்கள் சிஎம்மாக வந்தால் என்ன பண்ணுவீங்க? அதையும் சொல்லலை. ஸோ அடுத்த மாநாட்டுக்கு வரும்போது இதெல்லாம் நீங்கள் வந்து கொடிக்கம்பம் ஒரு இஷ்யூ வந்துச்சு. கொடிக்கம்பத்துக்கு ஸ்டாண்டர்ட் அளவுன்னு ஒரு ஒன்று இருக்குது, சரிங்களா? மிஸ்டர் விஜய் அவர்கள் ஹோம்ஒர்க் நிறையா பண்ணணும் நீங்கள், ஓகேங்களா? ஹோம்ஒர்க் நிறையா பண்ணணும், நிறைய நாட்டு நடப்புகளை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அண்ட் நீங்கள் சிஎம் ஆகிறத பற்றி எங்களுக்கு எந்த வித பிரச்சனையுமே இல்லை. நாடு வந்து நல்லவங்ககிட்ட போகிறது ரொம்பவே நல்லது. அந்த வகையில் வந்து நீங்கள் சிஎம் ஆனால் ரொம்ப மகிழ்ச்சி. பட் நிறையா கற்றுக்கணும், ஓகேங்களா? It's all trial and error. And இன்னொரு விஷயம், யா நீங்கள் நிறையா அந்த உங்கள் டைலாக்ஸ் நான் பார்க்குற வரைக்குமே எனக்கு நிறையா வந்து அந்த சினிமா பாணியிலே இருக்குது. அது ஏன் இல்லை நான் ஒரு ஜட்மெண்டலாக பார்க்குறேன்னா இன்னும் எனக்கு தெரியல. இது என் சைட் மிஸ்டேக்கா இல்லை நீங்கள் அப்படி தான் பேசுகிறீங்களா? வேறு யாராவது பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நிறையா வந்து தன்னை பற்றி தானே புகழ்ந்து பேசுகிற மாதிரி, நான் நான் சிங்கம், நான் புலி, நான் நான் எரும மாடு, அந்த மாதிரி பேசுகிற மாதிரி இருக்குது. ஸோ பார்க்கலாம். நான் சொன்ன மாதிரி it's was too early தான். பட் இருந்தாலும் நிறைய விஷயங்கள் மாற்றிக்கோங்க, நிறைய விஷயங்கள் நிறைய ஹோம்ஒர்க் பண்ணுங்கள். எனக்கு நிறையா கோவம் எங்கே வந்துச்சு அப்படின்னா, நீங்கள் வந்து இன்னைக்கு இன்னைக்கு நாட்டு நடப்பு நீங்கள் எதுவுமே பேசலை சார் விஜய் சார் அவர்களே. நீங்கள் ந நிறைய விஷயங்கள் பேசவே இல்லை. எதெல்லாம் பேசணும், எதெல்லாம் நீங்கள் வந்து அந்த அஜித்குமார் இஷ்யூ பற்றி நீங்கள் பேசலை, அந்த கவினோட இஷ்யூ பற்றி பேசலை, அப்போ வந்து ஒரு திருநங்கைக்கு ஒரு ஒரு பிரச்சனை நடந்துச்சு, அதெல்லாம் நீங்கள் பேசலை. மக்கள் இதெல்லாம் எதிர்பார்த்தாங்க. பட் உங் உங்களுக்கு தெரியலையா, இல்லை உங்களுக்கு எழுதி கொடுத்தவங்க சரியாக எழுதி கொடுக்கலையா அப்படின்னு எனக்கு தெரியல. பட் இதெல்லாம் நீங்கள் பேசாமல் வேற எதை பேச போகிறீங்க? தமிழ்நாடுனா இதெல்லாம் தமிழ்நாடு. நமக்கு சோசியல் மீடியாவை திறந்துச்சுன்னா இதெல்லாம் தானே நம்ம கண் முன்னாடி வருது. ஸோ இதெல்லாம் பேசாமல் வேற எதைத்தான் நீங்கள் பேசி நாட்டை எப்படி கொண்டு போக போறீங்கன்னு எனக்கு தெரியல. அண்ட் இதை பற்றி உங்களுக்கு அவேர்னஸ் இருக்கான்னு தெரியல. ஸோ இது இதுதான் எங்களோட ஃப்ளாஸ். அரசியல் பிரவேசத்துக்கு விஜய் வருக வருக என்று வரவேற்கிறோம். ஆனால் நீங்கள் நிறையா ஹோம்ஒர்க் பண்ணணும், நிறையா கற்றுக்கணும், நிறையா வந்து நீங்கள் நீங்கள் படிக்கணும். ஸோ நீங்கள் படித்தா தான் உங்களை ஃபாலோ பண்ணி வரவங்களுக்கு நாளைக்கு அதை திருப்பி நீங்கள் சொல்லிக் கொடுக்க முடியும். ஸோ அந்த வகையில் நீங்கள் நிறையா மாறணும். மாறினதுக்கப்புறம் நாட்டை மாற்றணும். ஓகே, ஸோ இதுதான் என்னுடைய கருத்து. என் கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். என்ன மாதிரியே சேம் ஒப்பீனியனாக இருந்தால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அண்ட் இதை போல இதை இதை போல் மேலும் வீடியோ தெரிஞ்சுக்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Kovai Karthick. நன்றி, வணக்கம். Thank you.